ராமலிங்காபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூரண அருளை பெற்ற சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் நுழைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். சிவானந்த பற்று என்ற தலைப்பில் ஐந்தாவது பாடலில் தாயாகி என் உயிர் தந்தையுமாகி என் சர்க்குருவாய் தேயா பெரும் பதமாகி என் சத்திய தெய்வமுமாய் வாயார பாடும் நல் வாக்களித்து என் உள்ள மண்ணுகின்ற தூய திரு நடராயா திருச்சிற்றம்பல ஜோதியனே என இப்பாடலை பதிவு செய்கின்றார்கள். சென்ற பாடலின் தொடர்ச்சி என் சர்க்குருவாய். நம் பெருமான் ஒளிவில ஒடுக்கம் பாயிர விருத்தியில் உரைநட பகுதி 162ஆம் பக்கம் குருராயன் என்பதில் கூ என்பது இருள், ரூ என்பது அருள், ராயன் என்பது விளக்கம் செய்கின்றோன் என்பது பொருளாம். இதனால் கூ எனும் அசுத்த அவஸ்தையில் நின்றோரை ஆணவம், கன்மம், மாயை, மாயமாயை, அறியாமை, கூ என்னும் சுத்த அவஸ்தையில், ரூ என்னும் சுத்த அவஸ்தையில் நாதம், விந்து, சதாக்கியம், ஈஸ்வரம், சுத்தவித்தை தாம் நின்ற வண்ணம் நிறுத்துபவர் குரு. அவர் நாதம் காற்றின் இயக்கம், விந்து ஒளி இயக்கம், விந்தும் ஒளியும் கூடினால் சதாசிவம், சதாக்கியம் பிரம்மன் படைத்தல், ஈஸ்வரம் படைத்ததை காப்பாற்றணும், காப்பாற்றினா சுத்த வித்தையில் மறைக்கணும் ருத்திரன். அசுத்த அவத்தை காலம், நியதி, கலை, வித்தை, அராகம், புருடன், மாயை எனும் வித்யா தத்துவம் ஏழும், ஆன்ம தத்துவம் 24ம், சிவத்தத்துவம் 5ம் கூடி உடனாகி 60 தத்துவம் கூடி அசுத்தமாயை கூட்டு உடல் உண்டாகும். இதை சுத்தமாக்கி அருள் ஒளிநிலைக்கு ஆன்மாவை கடைத்தேற்றுபவர் குரு. ஆன்மா என்பது அறிவு, ஒளி. இது இயற்கை அறிவு. இந்த ஒளியை கூட்ட வழிகூறி உள்ளொளி ஓங்கச் செய்து மரணமிலா பெருவாழ்வு வழங்குபவரே குரு.
மேலும் மாயை என்பது 6 கோடி மாயாசக்தி என்பார் பெருமான். கடவுள் போன்றும் இதுவும் மிகவும் அழுத்தமானது. மாயையின் மயக்க நிலை பொய்யை மெய்யாக எண்ணி ஏமாற்றுவது. மாயை சம்பந்தத்தை முழுவதும் ஒழித்தவர்களே பிழையற்ற குற்றமற்ற அருள்நிலைக்கு செல்வதற்கு உரியவர்களாக திகழ முடியும். பெருமான் 2 குறிப்பு தருகிறார். ஒன்று, குருமுகத்தில் காண்க. இரண்டாவது, ஆசானுடைய திருவடியில் சதா ஞாபகமுடையவனாக இருந்தாலே அது சாகா கல்விக்கு ஏதுவாக இருக்கும். ஆசான் உலக கல்வி கற்பவர், ஆச்சாரியார் உலக கல்வி வித்தைகளை கற்றுத்தருபவர், தொழில்களை கற்பித்து தருவர். உதாரணம் துரோணாச்சாரியார். அதாவது வீட்டுக்கு வரைபடம் தயாரிப்பவர் ஆசான், கட்டி முடிப்பவர் ஆச்சாரியார். இந்த இருநிலையும் கடந்து தான் வீடு கட்டிய அனுபவத்தை அவருக்கு விளக்கி அவரையும் வீடு கட்ட செய்பவர் குரு. அதாவது தான் அறிந்ததை உணர்ந்ததை பிறகு அவர் அறிந்ததையும் உணர்ந்தையும் தன் அனுபவமாக்கி அதனை வைத்து அவரை 100% நம்பி வருபவரை அருள்நிலைக்கு ஏற்றுபவர் குரு. மேலும் அருள் என்பது கடவுள் தயவு, பெரும் என்பது ஒப்பற்ற, ஜோதி என்பது பேராற்றல். இதை அக அனுபவமாக்கி அவருக்கு கடவுள் பூரணமான அருள் வழங்கப்பட்டு அந்த அருள் அவர் வசமாகி அந்த அருள்நிலைக்கு மற்றவரை துறையுது வழியுது துணிவிது நீ செய்யும் முறையுது என மொழிந்து மேலேற்றுபவர் குரு. தீட்சை என்பது தீ என்பது மலம், ஷை என்பது ஒளிவு. மலம் ஐந்தும் வென்றான் தன் வீரமே வீரம் என்பார் ஐயா. இவர் குரு. பெருமானுக்கு குரு யாரெனில் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் என இந்த பாமாலை உணர்த்துகிறது. 4ஆம் திருமுறை அன்பு மாலை 16ஆம் பாடலில் சுற்றது மா சூதது என்ற எண்ணாது தொண்டரெல்லாம் கற்கின்றார், பண்டும் இன்றும் காணார். ஏற்றதும்பு மணிமன்றில் இன்ப நடம் புரியும் என்னுடைய துரையே, நான் நின்னுடைய அருளால் கற்றதும் நின்னிடத்தே, பின் கேட்டதும் நின்னிடத்தே, கண்டதும் நின்னிடத்தே, உட்கொண்டதும் நின்னிடத்தே, பெற்றதும் நின்னிடத்தே, இன்புற்றதும் நின்னிடத்தே, பெரிய தவம் புரிந்தேன், என் பெற்றி அதிசயமே என்கின்றார். ஞான சமரச சுத்த சன்மார்க்க சத்திய பெருவண்ணுபத்தில் அவ்வாலிபபுரம் தோன்றுவதற்கு முன்னரே என்றார். குழந்தையாக இருக்கும்போதே எல்லா உயிருக்கும் இன்பம் தருவதற்கு அகத்தும் புறத்தும் விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதி உண்மை கடவுள் ஒருவரே உள்ளார் என்று அறிகின்ற மெய்யறிவை விளக்கித்து அருளினீர் என்கின்றார் பெருமான். மேலும் அகவலில் ஓதாது உணர்ந்திட ஒளியளித்தனக்கே ஆதாரமாகிய அருட்பெருஞ்சோதி என்கின்றார். மேலும் 4058வது பாடலில் ஓதி எந்த வகையாலும் உணர்ந்து கொள்வதற்கரிதாய் உள்ளபடி இயற்கையிலே உள்ள பொருளை என்கின்றார். அதாவது பரமாகாசம் அனாதி, அதற்கு காரணமான கடவுள் அனாதி. இவர் ஊதியம் தந்து என்னை ஆட்கொண்டு உள்ளிடத்தும் புறத்தும் ஓவாமல் விளங்குகின்ற உடையவன எனவும் 4062ஆம் பாடலில் ஓங்கார நிலைகாட்டி நாதம் அதன் மேல் உற்றொளிரும் ஒரு நிலையும் காட்டி அப்பால் உயர்ந்த நிலையில் பாங்காக ஏற்றி எந்த பதத்தலைவாரும் படைக்க முடியாத சித்தியை நான் படைக்க வைத்த பதியே எனவும் 3828ஆம் பாடலில் ஓதி உணர்ந்தவரெல்லாம் என கேட்க இணைதான் ஓதாமல் உணர்ந்துணர்வாம் உருவுறச் செய் உறவே எனவும் பதிவு செய்கின்றார். ஐயா அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே சற்குருவாக கொண்டு அருள் என்பது கடவுள் தயவு, கடவுள் இயற்கை விளக்கம், ஜிவகாருண்யம் என்பது ஜீவர்கள் தயவு, ஜீவர்கள் ஆண்மை இயற்கை விளக்கம். சிறிய தயவு கொண்டு பெரிய தயவு பெற்று, சிறிய விளக்கத்தை கொண்டு பெரிய விளக்கத்தை பெற்று, அருள் எனும் கடவுள் தயவும் ஜோதி எனும் பேராற்றலும் இரண்டையும் பெற்று நம் ஐயா அருள்ஜோதி நிலைக்கு ஏறி அருள்ஜோதி ஆணை என்ற அரையப்பா முரசு, அருளாட்சி பெற்றேன் என்ற அரையப்பா முரசு, மறுசார்பு தீர்ந்தேன் என்ற அரையப்பா முரசு, மரணம் தவிர்ந்தேன் என்ற அரையப்பா முரசு என உறுதியாக கூறுகிறார். பெருமான் இறைவன் கையில் உள்ள அருள்ஜோதியை பெற்று மணிமகுடம் சூடப்பெற்றதால் ஆதியீர் அரிய அருளரசு ஆட்சிகள் ஜோதிமா மகுடம் சூட்டிய தந்தை எனவும், தங்கோள் அளவது தந்தருள் ஜோதி செங்கோல் செலுத்துகென செப்பிய தந்தை எனவும், தன் கையில் பிடித்த தனியரு ஜோதியை என் கையில் கொடுத்த என் தந்தையே என்கின்றார். அதனால் கடவுள் நம் பெருமானை உலகத்தில் உள்ள அனைவரும் வணங்கத்தக்கவராக வைத்துள்ளார். 4213ஆம் பாடலில் இகத்தும் பரத்தும் பெரும் பலன்களெல்லாம் பெற்றுவித்து இம்மையிலே முகத்தும் உள்ளத்தும் பேரின்பம் ததும்ப மூவா இன்ப நிலையில் அமர்த்தி சகத்துள்ளவர்கள் மிகவும் துதிக்க தக்கோன் என வைத்தோய், என்னுடைய அகத்தும் புறத்தும் விளங்குகின்றோய், அடியேன் உந்தன் அடைக்கலமே என்கின்றார் நம் ஐயா. நமக்கு உபதேசமாக நெஞ்சறி உறுத்ததில் பற்றற்றான் பற்றியினை பற்றியிடல் வேண்டுமது, பற்றற்றால் அன்றி அது பழியாதால், பற்று அற்றல் வேதனையால் இங்கு வரியும் சகப்பழக்க வாதனை போய் நீங்கினால் அன்றி வாராதால், வாதனையும் ஈனமந்தோ இவ்வுலகமென்று அருளை நாடுகின்ற ஞானம் வந்தாலன்றி நலியாதால். ஞானமது அருள் என்பது கடவுள் தயவு, ஜிவகாரன் என்பது ஜீவர்கள் தயவு, பக்தி என்பது மன நிகழ்ச்சி, அன்பு என்பது ஆன்ம நிகழ்ச்சி. உயிர்கள்பால் தயவுடன் செயல்பட செயல்பட மனமுருகி ஆண்டவரிடத்து அன்பு வைக்க ஆன்ம நிகழ்ச்சி உண்டாகும். இவ்வாறாக அறமிராது உழைத்து தான் தேடிய பொய்ப்பொருளை தன் தேவை போக மீதமுள்ள பொய்ப்பொருளை மெய்ப்பொருளாக்கும் அற்றார் அழிவசி தீர்க்கக்கூடிய வழியை பின்பற்றி நாம் செயல்பட சாருலக வாதனை நீங்க நீங்க சத்தியமாய் அமர்ந்தருள்வார் நம்முடைய உத்தம சற்குரு. மேலும் உலகியல் அருள்நிலையை நம் சற்குரு நமக்கு விளக்கி காட்டுவார். அபரம் என்பது உலகியல் வாழ்வு, பரம் என்பது அருளியல் வாழ்வு எது என நாம் ஜீவதயவு புரிய புரிய உணர்த்துவார். பரமுடன் அவரம் பகர்நிலை இவையென திறமுற அருளிய திருவருள் குருவே என்பார். சுத்த சன்மார்க்க சாதனம். காலம் தாழ்த்தாது எல்லா உயிரையும் தன் உயிர் போல் பார்க்கும் உணவை வருவித்துக் கொள்ளுதல் வேண்டும். இதுவே சாதனம், முக்கிய சாதனம். எல்லா ஜீவரிடத் தயவும் ஆண்டவரிடத்தும் அன்புமே முக்கியமானவை. அருட்பெருஞ்சுதி ஆண்டவர் சொல்லியது நம் பெருமானுக்கு கருணையும் சுகமும் பொருளென காணும் காட்சி பெறுக, மற்றெல்லாம் மருள் நெறி எனக்கு நீ அறிவித்த வண்ணமே பெற்றிருக்கின்றேன் என்கின்றார். மேலும் பெருமான் ஞான தீப விளக்கம் இதனை அடுத்த பதிவில் பார்ப்போம். சர்க்குரு விளக்கமாக. ராமலிங்காபயம், திருச்சிற்றம்பலம்.